சிலுவையை நீக்குவீங்களா நீங்க அப்படின்னு எடுத்துட்டு வந்து கிறிஸ்டின்ஸ் மேல வைக்கிறார்.
சிலுவையை எந்த கிறிஸ்து வந்து நடு ரோட்ல வச்சு கும்பிட்டான்?
செஞ்சுட்டு இருக்காங்க.
ஹைகோர்ட்லயே ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, இது வந்து மத நடவடிக்கையும் கிடையாது, மத உரிமையும் கிடையாது.
இவரு வினோஜ் பி செல்வம்லாம் முத ஆளா போய் ரேச பக்கத்துல ரேச
அப்படியே பம்பிங்கா இருக்கிறாராமே அவர்லாம், ட்விட்டு போடுறாரு,
அவர் உட்கார்ந்து விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க கட்சிக்காரங்க. அது நடக்குது.
அதை தள்ளி வைங்க.
அப்ப கட்சி வந்து கலகலத்து போயிருக்கிறது. வீட்டுக்கு வேண்டாத விருந்தாளி வீட்டுல இருந்து கிளம்புனாருன்னா அவரை வெளியில அனுப்புறப்ப ஒரு மொமெண்ட் இருக்கும் தெரியுமா? கிளப்பி அனுப்பிட்டு ஒரு பெரிய குஷி நடக்கும் தெரியுமா வீட்டுக்குள்ள. அப்படி ஒரு குஷியை bjp அனுபவிச்சுக்கிட்டு போறதான் போறேன்னு அண்ணாமலை கிளம்புனப்ப அழுகைய போட்டதுமா அதுவுமா இதுவுமா போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆறத்தழுவி
கண்ணீர் விட்டு அண்ணே விட்டுட்டு போறீங்களே அப்படின்னு போனதுக்கு பிறகு அப்பா அட போயிட்டாப்லப்பா.
ஒரு 2 மாசம் ட்ரிப்பு தான்டா போறேன், ஏன்டா கேத வீடு மாதிரி பண்றீங்க?
உண்மையிலேயே அவ்வளவு புத்துணர்ச்சியும் அவ்வளவு மகிழ்ச்சியுமா bjpக்கு உள்ள வந்து கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் கிளம்புனதை. அவர் ஃபிளைட்டு கூட போய் லேண்ட் ஆயிருக்காது. அதுக்குள்ள அடுத்த 4 மாதத்திற்கு தமிழ்நாட்டில் திமுகவை கதறவிட போகும் நபர்கள் அப்படின்னு எச் ராஜாவையும் இவரையும் போட்டு ஆளுநரையும் போட்டு பரபரப்பாக்கி விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா,
இந்த நிலைமையில h raja அவர்கள் பத்திரிகையாளர்களை தொடர்ச்சியா சந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது தமிழ்நாட்டில் bjpக்கு மிகப்பெரிய அளவிற்கு செல்வாக்கை உயர்த்தி கொடுக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு யாரா இப்படிலாம் ஐடியா சொல்றா? அதாவது அண்ணாமலை இருக்கும் வரை டெய்லி வந்து கட்சியை வந்து சோசியல் மீடியாலையும் மீடியாஸ்லையும் ஆக்டிவா வச்சிருந்தாப்ல. அதே போல இந்த கட்சியை எப்பவுமே ஆக்டிவா வச்சுக்கிறதுக்கு யார் இருப்பா அப்படின்னு யோசிக்கும் போது அதுக்கு அளவெடுத்து செஞ்சாப்புல ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தான் நம்ம h raja. அதுவும் ஜோசப் விஜய் மாதிரியான நபர்கள் அரசியலுக்குள்ள வரும்போது அண்ணன் இங்க இருக்கிறது தான் பெரிய பவர் அப்படின்னு நம்பி காரியத்தை கையில ஒப்படைச்சிருக்கிறாங்க. அவர் இந்த காரியத்தை செய்ய போகிறார்.
காரியம் பண்ணாரு,
அவரு
காரியம்தான். ஆமா,
இதுல bjp தலைமையிலிருந்து 6 நபர்கள் கொண்ட ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
தலைமை இல்லாத நேரத்துல.
ஆமா, அதுல வந்து ஒரு கன்வீனியனரா யாரை போட்டிருந்தாங்க? h raja அவர்களை போட்டிருந்தாங்க. இந்த குழு குறித்து bjp கட்சிக்குள்ள மிகப்பெரிய அளவிற்கு லடாய் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த குரூப்ல இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தா ராமசீனிவாசன் இருக்கிறாரு, அப்புறம் அவர் பேர் என்ன சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அப்புறம் கனக சபாபதினு ஒருத்தர் இருக்கிறாரு. இப்படியான நபர்கள் இப்படி ஒரு 6 பேரை ஒப்படைச்சிருக்கிறாங்க.
முருகானந்தம்.
இதுல ரொம்ப முக்கியமா யோசிக்க வேண்டியது என்னன்னா, bjp நாங்க வந்து அந்த அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சோசியல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொரு இடத்துல இருந்து தூக்கணும் அப்படிங்கிறத முயற்சி எடுப்பாங்க.
ஆமா,
இதுல வந்து 2 கோயம்புத்தூர்காரர் கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அது போக தலித்துகளுடைய ரெப்ரசன்டேஷன் அது உள்ள இல்லை.
ம்
அதோடு சேர்த்து பெண்ணுடைய ரெப்ரசன்டேஷன், அதாவது பெண்கள் அப்படிங்கிற தரப்பிலிருந்து ஒரு ரெப்ரசன்டேஷனும் இல்லாம ஒரு 6 பேர் கொண்ட குழு, அதுவும் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் அல்ல, அவங்க யாருமே மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள். மாறாக ராமசீனிவாசன் அவர்களும் தேர்தலில் நின்று தோத்தாரு, h raja அவர்களும் லசாக்ல 37 ஓட்டு கூட வாங்க முடியாம தோத்தவர் அவரு. அப்படிப்பட்டு மக்களால் புறக்கணிக்கப்பட்ட நபர்களை எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒரு கிளாஸை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஸ்கூல்லலாம் வந்து பாஸ் ஆன எல்லாருக்கும் first group, computer science group, business maths, commerce, history group அப்படின்னு கொடுப்பாங்க. கடைசியாக எங்கள் ஸ்கூலில் ஆர்டிவின்னு ஒரு குரூப் இருக்கும்.
ம்
ஜஸ்ட் பாஸ் ஆன பசங்களை பூராத்தையும் அந்த குரூப்பில் போட்டு விட்ருவாங்க.
ம்
ஆனால் ஆர்டிவி ரொம்ப முக்கியமான குரூப், அது எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட குரூப். ஆனால் சும்மா இருக்கிறது வந்து அப்படின்னு ஒரு குரூப்பை வந்து கடைசியாக படிக்காத பசங்களை பூரா ஏன் ஆர்டிவியில் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி மாற்றி விட்ருவாங்க. அது மாதிரி ஒரு குரூப்பை வந்து சம்மந்தமே இல்லாமல் இது எதுக்கு சரி போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 6 பேரை கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்டு விட்டுருக்காங்க. பிஎல் சந்தோஷ் தான் இதை வடிவமைத்திருக்கிறார் அப்படிங்கிறத சொல்றாங்க. அண்ணாமலையினுடைய கன்சர்னும் இதுல இருந்திருக்கு அப்படிங்கிறத அவர்கள் குறிப்பிடுவது. அவர்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது இந்த 3 மாசத்துக்கு கட்சியை தமிழ்நாட்டுக்குள்ள ஆக்டிவா வச்சுக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்கணும் அப்படிங்கிறது. இது கட்சிக்குள்ள மிகப்பெரிய அளவிற்கு பூதாகரமாக வெடித்திருக்கிறது. தமிழிசை சவுந்தரராஜன் தனக்கான பொறுப்பு ஒன்று வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரம், ஏன்னா ஆளுநர் பதவியெல்லாம் விட்டுட்டு நான் கேண்டிடேட்டா வந்து நின்று தோற்று போனேன், அப்ப எனக்கு கட்சி வந்து சில பொறுப்புகளை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வானதி சீனிவாசன் தனக்கு பொறுப்பு வேணும் அப்படின்றத கேட்டிருந்தாங்க, அதுவும் இல்லாம போயிருக்கு. இது எல்லாத்தையும் மீறி h raja என்கிறவர் சீனியர் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதால விளைய போகக்கூடிய சூடுகளை தாங்கிறதுக்கு தயாரா இருங்கன்னு கட்சிக்கு உள்ளேயே அந்த முடிவும் எடுக்கப்பட்டிருக்கிறது.
அதாவது ஒரு 6 வருஷம் பின்னோக்கி நகருது bjp. இந்த 6 வருஷத்துல எல் முருகன் அண்ணாமலை வந்ததற்கு பிறகு பெரியார சீண்டக்கூடாது, தேவையில்லாம வந்து இந்த திராவிடம் வெர்சஸ் ஆரியம்னு வம்பிழுக்க கூடாது, அந்த வேலையை ஆளுநர்கிட்ட கொடுத்துருவோம், நம்ம வேற வேலையை பார்ப்போம்,
ஆமா, தமிழ்நாட்டுக்குள்ள மைனாரிட்டிஸையும் சீண்டக்கூடாது அப்படிங்கிற அந்த சென்ஸ் இருந்தது.
சீண்டக்கூடாது.
இப்ப h raja வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு விஷயமா ஏதோ பத்திரிகையாளர் சந்திப்புல பேசும்போது கோயிலுக்கு போயிட்டு வந்து வாசல்ல நின்று பேசுறாரு.
ஆமா,
விநாயகர் சதுர்த்தி சாமியான பந்தல் இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் எப்பவும் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறதுக்கு நீங்க இதெல்லாம் வந்து இடிச்சு இதெல்லாம் அப்படியெல்லாம் போட்டா சாமியான பந்தல்களை நீக்கி ஒண்ணு சொல்றீங்களே, சிலுவையை நீக்குவீங்களா நீங்க அப்படின்னு எடுத்துட்டு வந்து கிறிஸ்டின்ஸ் மேல வைக்கிறார்.
சிலுவையை எந்த கிறிஸ்து வந்து நடு ரோட்ல வச்சு கும்பிட்டான்? எந்த ஊர்லயாவது சிலுவையை கொண்டு வந்து நடு ரோட்ல போட்டு அதை சுத்தி ஒரு 10 பேர் உட்காந்து பஜனை பண்ணி ஒரு கூட்டம் நடந்திருக்கா?
வாய்ப்பே கிடையாது,
இல்ல. இஸ்லாமியர்கள் தான் வந்து நடு ரோட்ல உட்கார்ந்து நாங்க வந்து இன்னைக்கு வந்து முகரம் கொண்டாட போறோம், நாங்க இன்னைக்கு வந்து பக்ரீத் ரம்ஜான் கொண்டாட போறோம் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கிறாங்களா?
கிடையாது. இன்னொன்னு முக்கியமானது, அது இந்து பண்டிகையே கிடையாது விநாயகர் சதுர்த்தி. அது அவங்க இந்துல தமிழ்நாட்டை சார்ந்த இந்து மக்கள் பெரும்பாலும் இது அவர்களுக்கே அந்நியப்பட்ட ஒரு நிகழ்வு. ஆனா ஒரு சம்வேர் நம்மளுடைய செலிப்ரேஷனா இது மாறுது அப்படிங்கிறப்ப அதுல அட்டாச் ஆகிக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய முருக வழிபாடு, இங்க இருக்கக்கூடிய அம்மன், இந்த மாதிரியான சமூக வழிபாடுகள்ல இருக்கக்கூடிய கனெக்ட் வந்து விநாயகர் சதுர்த்தியில இருக்காது. ஏன்னா அதுக்கு புரியாத மொழியில அது என்ன மோரு தை இது ஒண்ணு வரும், கணபதி பாபா போரியோ மோரியா அந்த மாதிரி கோஷங்கள் இது எதுவுமே தமிழ்நாட்டுக்கு ஒத்து போகாத சில வார்த்தைகளோடு தான் அது இருக்கும்.
மோரியா.
அப்படிங்கிறதால வாயில கூட நுழையாது. அதனால அது ஒரு அட்டாச்மெண்டே இருக்காது. அது ஏதாவது ஒரு இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய தெருவை நோக்கி போறேன்னு சொல்லி வம்பிழுக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரா தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஹைகோர்ட்லயே ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. இது வந்து மத நடவடிக்கையும் கிடையாது, மத உரிமையும் கிடையாது.
ஓஹோ.
இந்த இந்து முன்னணிக்காரங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, 96, 2001, 2006, 11 காலகட்டங்கள்ல வந்து நாங்க இப்படிதான் நடத்துவோம், இந்த தெருவழியா தான் போவோம், அது எங்க உரிமை அப்படின்னாங்க. உரிமையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லி கோர்ட் ஏற்கனவே இவர்களை விரட்டி விட்டிருக்கிறது.
ஓடிப்போ.
இதை வந்து அரசாங்கத்திட்ட நீங்க பெர்மிஷன் வாங்கணும், அரசாங்கம் பெர்மிஷன் கொடுத்தா நீங்க அங்க நடத்தலாம், இவ்வளவுதான் வந்து அதுக்கான வழிகாட்டுதல்.
அது திட்டமிட்டு பல நேரங்கள்ல கலவரமாக மாற்றப்படுகிறது அப்படிங்கிறதாலதான் பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் போடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு ஆர்கனைஸ் பண்ணி பேசும்போது மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு வரக்கூடிய அமைப்புகளா இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கான்சியஸா பேசிக்கிட்டு இருந்தாங்க. bjp யில இருந்த அண்ணாமலையும் சரி எல்முருகனும் சரி அந்த கான்சியஸ்னஸோட அது இப்போ விமர்சிக்கிறாங்க, கொள்றாங்க, அதெல்லாம் நாங்க ப்ராப்பரா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ அனுமதி கொடு அப்படிங்கிறது h rajaட்ட இருந்து தான் வரும். அதற்கு உண்டான சூடு அவர் அனுபவிக்கத்தான் போகிறார். அவர் அதை பேசுறாரு. பக்கத்துல யார் இருக்கிறான்னா sekar babu பக்கத்துல இருந்த நம்முடைய தானே தலைவன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் இருக்கிறார்.
sekar babu நண்பர்.
ஆமா, தெரியாதா?
ஆமா ஆமா, பார்த்தோம்ல, அனைத்துலக murugan maanaadu, முத்தமிழ் murugan maanaadu.
அனைத்துலக மாநாடு பாத்தீங்கல்ல, மாநாடு மாநாடு அது அதுக்கு பக்கத்துல வந்து அர்ஜுன் சம்பத் அவர்கள் சிறப்பு செய்திருந்தார் அந்த நிகழ்ச்சியை. அவர் வந்து பக்கத்துல நிக்கிறாரு. இது வந்து இந்து விரோத கட்சி திமுகன்னு பேசுறாரு. திமுக தரப்பினர் அனைத்துலக முருகன் மாநாடு நடத்தியது போலவே இதற்கு ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருங்க. ஏன்னா அர்ஜுன் சம்பத் உங்க பக்கத்துலயும் இருக்கிறாரு, h raja பக்கத்துலயும் இருக்கிறாரு. உங்க பக்கத்துல உட்கார்ந்து அனைத்துலக முருகன் மாநாட்டுக்கு வரவேற்பு செய்யறாரு. இந்த பக்கம் வந்து உட்கார்ந்துக்கிட்டு நீங்க எல்லாம் ஆன்மீக துரோகிகள்ங்கிறாரு, இந்து விரோதிகள்ங்கிறாரு. ஏதாவது ஒரு பக்கம் வந்து டப்புன்னு காலை ஊண்டிருங்க.
ஆமா
நின்னு கேட்டீங்கன்னா தான் கரெக்டா தெரியும். இல்லைன்னா அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டது தப்புன்னு டிக்ளேர் பண்ணிருங்க.
ஆமா.
ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும்ல.
அப்புறம் வந்து இந்த மாநாடு வந்து என்ன நடந்தது அப்படின்றதே புரியல. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, இவங்க பேர் என்ன, முத்தமிழ் murugan maanaadu. சரி, முத்தமிழ்ல ஏதாவது முக்கியத்துவத்தை பற்றி அந்த மேடையில உரையாற்றி இருக்காங்கன்னா இல்ல. கந்த சஷ்டி கவச பாராயணம், முருகன் வழிபாடு. முருகன் வழிபாடு அப்படின்னா வந்து அதற்கு வந்து நம்ம ஊருக்குள்ள கும்பிடுற மாதிரி சாமியை கும்பிட்டு போறதா? அப்படி இல்லை. மாறாக அதற்கு வந்து மந்திர உச்சாடனங்கள் என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். இப்ப முருகனை தமிழ்மயப்படுத்துவது அல்லது தமிழ்மயமான முருகனை மீட்டெடுப்பது தொடர்பா ஒண்ணுமே நடக்கல, இது சமஸ்கிருத முருகன் விழாதான் அப்படின்னு விமர்சனம் வந்துகிட்டு இருக்கிற நேரத்துல h raja இல்லை, இது சமஸ்கிருத விழாவும் கிடையாது, இது என்ன விழானே சொல்ல முடியாது அப்படின்றாரு.
சொல்ல முடியாது அப்படின்னு அவர் ஒரு பக்கம் ஒரு உருட்டு உருட்டுறாரு.
அப்ப நீங்க என்னத்துக்கு நடத்துறீங்க அப்படின்றது வந்து எல்லா பக்கமும் கேள்வி ஆயிருது இப்ப.
ஆமா, இப்ப அவங்க தரப்புல அவங்க சொல்றதுதான் கேட்பாங்க. இப்ப பெரும்பான்மை மக்கள் வழிபடக்கூடிய முருகன் அவர்களெல்லாம் வழிபடக்கூடிய மக்கள் தான் திமுகவை தொடர்ச்சியா தேர்தலில் ஜெயிக்க வைக்கிறாங்க.
ஆமா,
வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து நீங்க முருகனுக்கு மாநாடு நடத்தினாலும் நடத்தலைனாலும் உங்களுக்கு வந்து அந்த மக்கள் உங்களை நம்பி தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த மாநாடு நீங்க நடத்துறதுனால உங்களுக்கு ஓட்டு போடல, பல்வேறு காரணங்களால உங்களை ஏற்கனவே அவங்க ஆதரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அவர்கள்கிட்ட உரையாடுவதற்கு அவர்களோடவே தயாரா இருக்கக்கூடிய ஒரு குரூப் நீங்க அப்படியெல்லாம் கிடையாது, நீங்க வந்து இந்துக்களின் விரோதி அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதையும் கிளாரிஃபை பண்ண வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு வந்துருது.
இதுல இருந்து நீங்க ஒன்ன புரிஞ்சுக்குங்க, நீங்க என்னதான் பட்டையை போட்டு விபூதி அடிச்சுட்டு கழுத்து நிறைய கொட்டையோட முருகன் கோயில் வாசல்லே மொட்டை போட்டு நின்னாலும் உங்களை இந்து விரோதி என்றுதான் ஊர் சொல்லுமே தவிர வேறு எந்த வார்த்தைகளையும் உங்களுக்கு கொடுத்து விடாது இந்த உலகம்.
இல்ல, உங்களுடைய அரசியல் எதிரிகள் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமா,
மக்கள் உங்களை ஒருபோதும் இப்படி சொல்லல, இந்து விரோதி நீங்கன்னு சொல்லியிருந்தா
மக்களை உங்களை வந்து இந்து காதலன்னு சொல்லல, இந்து விரோதின்னு சொல்லல, உங்களை அதை தாண்டி ரசிக்கிறாங்க மக்கள்.
சொல்லல. நீங்க எப்படி இருக்கிறீர்களோ அப்படியே இருப்பதாகத்தான் ரசிக்கிறார்கள். இது ஒரு காதல். இது தமிழ்நாட்டு மக்கள் திமுக மாதிரியான ஒரு கட்சியின் மீது வைத்திருக்கக்கூடிய காதல்.
ஆமா,
நீ நீயாவே இருடா தங்கம் அப்படின்னு ஒரு காதலி காதலன்ட்ட சொல்லுவது போலவும் காதலன் காதலிட்ட சொல்லுவது போலவுமான ஒரு உறவு. இந்த உறவு
உங்கள்கிட்ட மக்கள் எதிர்பார்க்கிறது ரொம்ப சிம்பிள்ங்க. அவங்களுடைய அத்தியாவசிய அன்றாட பொருளாதார சிக்கல்களை நீங்க தீர்த்து வைக்கிறீங்களா? ஆமா. அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு நீங்க நலத்திட்டங்கள் கொடுக்குறீங்களா? ஆமா. மாநில உரிமைகள்னு பேசி ஒரு கொள்கையை முன்னெடுக்கிறீங்களா? ஆமா. இதுதான் உங்களுக்கான யூனிக் செல்லிங் பாயிண்ட். இதை விட்டு நீங்கள் எப்போதெல்லாம் விலகினாலும் மக்களும் உங்களை விட்டு விலகித்தான் போவார்கள். ஏன்னா இதே மாதிரி முருகன் டைப் மாநாடுகள்லாம் ஜெயலலிதா காலத்திலையும் கூட நடந்திருக்கிறது. அதனால எல்லாம் ஓட்டு வந்துருச்சா அப்படின்னா கிடையாது. இப்போ யாரோ தப்பா டைவர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். போன தடவை நீங்க வேலை கையில் எடுத்தீங்க, அதனால வெற்றி வந்து விட்டது அப்படின்னு யாரோ தப்பா டைவர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி ஒண்ணு நடக்கல. ஒரு அரசியலும் ஆன்மீகமும் கலந்து விடக்கூடாது அப்படிங்கிறத ரஜினிகாந்த் பேசினதற்கு எதிர்மறையாக பல்வேறு நேரங்கள்ல திமுக உட்பட பல கட்சிகள் விமர்சிச்சாங்க. இன்னைக்கு அவர்களே அதை ஒரு அரசியல் மேடையாக பயன்படுத்துவதா அப்படிங்கிற கேள்விகளும் முன்னாடி வைக்கத்தான் செய்வாங்க. அதற்குண்டான விளக்கம் திமுக தரப்பிடம் இருக்கும் பட்சத்தில் தெளிவாக வெளிப்படையாகவே பேசுவதற்கும் தயாரா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம கோரிக்கை.
தெளிவுபடுத்தணும். இல்ல, இந்த h raja இந்த மாநாடு பத்தி பேசினார் இல்லையா, அனைத்துலக முருகன் மாநாடு பத்தி பேசினார் இல்லையா, அதுல ஒரே ஒரு இது மட்டும் பழைய விஷயம்.
ஆமா.
நேத்து கூட நிகழ்ச்சியில வாய்ஸ் ஆஃப் டி நிகழ்ச்சியில மைனர் வந்து அதை குறிப்பிட்டு பேசியிருந்தார். 1966 நவம்பர் 7 டெல்லியில இருந்த காமராஜர் வீடு கொளுத்தப்பட்டது. இந்த கொளுத்தப்பட்ட நபர்களை வந்து நேர்ல கொளுத்திய நபர்களை நேரில் சந்தித்த அல்லது அதை பார்த்த நபர்களை நேரில் சந்தித்த அர்ஜுன் அரோரான்ற காங்கிரஸ் எம்பி 17 நவம்பர் 1966 நாடாளுமன்றத்துல என்ன சொல்றாருன்னா, அவங்க முதல்ல வந்து வேற சிதம்பரம்ன்ற ஒருத்தருடைய வீட்லயோ அல்லது வேற ஒருத்தர் வீட்டுக்குள்ளேயோ நுழைஞ்சிட்டாங்க. உள்ள நுழைஞ்சு அதை பார்த்ததுக்கு அப்புறம் இல்ல இது காமராஜ் வீடு இல்ல அப்படின்னு சொல்லி காமராஜ் வீடை தேடி போய் கொளுத்துனாங்க. இது ஐவிட்னஸோட நான் பேசி எடுத்த தகவல் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் சொல்றாரு.
எதை வச்சு கண்டுபிடிச்சாங்களா?
இல்ல, காமராஜர் வீட்டை கொளுத்துறது எப்படி நடக்குதுன்னா, அப்ப டெல்லியில வந்து நிர்வாண சாமியார்கள் போராட்டம். அந்த நிர்வாண சாமியார்கள் எதுக்கு போராடுறாங்க அப்படின்னா, பசுவதை தடை சட்டம், நிர்வாண அரை நிர்வாண கால் நிர்வாண சாமியார்கள் பூரா போராடுறாங்க. டெல்லி பூரா ஒரே போராட்டம், நாடாளுமன்றத்தையே தாக்க முற்படுறாங்க.
ம். ம்.
அப்பதான் வந்து காமராஜர் வீடும் கொளுத்தப்படுது. இதை வந்து நாடாளுமன்றத்துல விவாதமாகுது, எல்லாம் சரி.
ம்.
இந்த கொளுத்தப்பட்ட ரெண்டாவது நாள் வந்து உள்துறை அமைச்சர் குல்சார்லால் நந்தா ராஜினாமா பண்ணிட்டாரு.
ம்.
இப்ப இந்த கொளுத்துன சம்பவம், குல்சார்லால் ராஜினாமா, பசுவதை போராட்டம், இது மூணுக்கு என்ன சம்பந்தம்னு பார்த்தா 1956ல பாரதிய சாது சமாஜ்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
யாருன்னா பாஜக காங்கிரசுக்குள்ளே இருந்த RSS அனுதாபிகளாக, சங்க அனுதாபிகளாகிய குல்சார்லால் நந்தாவும் ராஜேந்திர பிரசாத்தும் சேர்ந்து நேருவை வற்புறுத்தி இந்த பாரதிய சாது சமாஜ்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
அது என்னன்னா சாமியார்களை கூட்டு வச்சு மீட்டிங் போடுறது, மாநாடு நடத்துறது, சாதுக்களை வச்சு மீட்டிங் நடத்துறது.
சாதுக்கள்.
இந்த குல்சார்லால் நந்தா தான் வந்து கன்வீன் பண்றாரு இதையெல்லாம்.
ம். ம்.
அப்ப அவர் உள்துறை அமைச்சரா இருக்கும்போது நம்மால தானே உள்துறை அமைச்சர்ன்ற துணிச்சல்ல அவங்க போராடுறாங்க, காமராஜ் வீட்டே போய் கொளுத்துறாங்க.
ம்.
இப்ப நம்ம இப்படி ஒரு மாநாடு போடுறோம், இது எங்க போய் நிக்க போகுது அப்படின்றத வந்து அரசு உன்னிப்பாக கவனிக்கணும்.
ம். ம்.
அப்படி வந்து லூஸ்ல விட்டுறக்கூடாது.
ம்.
குல்சார்லால் நந்தாக்கள் வந்து பல நேரங்களில் கப்பலை கவிழ்த்துடுவார்கள்.
ம்.
இப்ப அன்னைக்கு காமராஜை ஏன் கை வைக்கிறாங்கன்னா, காமராஜ் அப்ப இருந்தே வந்து இந்த பசுவதி தடை சட்டத்தெல்லாம் ஆதரிக்கல, அதை எதிர்க்கிறாரு.
ம்.
ஏன் இது விக்கிலீக்ஸ் சொல்றாங்கல்ல, அந்த விக்கிலீக்ஸே எழுதியிருக்காங்க.
ம். ம்.
பல ஃபாரின் எம்பசிஸ்ல இருந்து நோட் பண்ணியிருக்கிறாங்க, யூஎஸ் எம்பசில இருந்து.
ம்.
என்னன்னா, நான் பிராமின் கவர்மெண்ட் நடத்துறாரு காமராஜ், நான் பிராமின் முன்னேற்றத்தை பத்தி பேசுறாரு, அதனால அவருக்கு எதிராக இங்க பெரிய சதி நடக்குது அப்படின்லாம் அப்போது வந்து திட்டம் போய் கொண்டிருந்தது.
ம். ம். அண்டர் கரண்டா என்னெல்லாம் பிரச்சனைகள் இருந்ததுன்னு.
ஆமா, அப்ப என்னன்னா அரசியல் ரீதியா அதை பார்க்கும் பொழுது பிரச்சனை என்னன்னா, எங்கெல்லாம் ஒரு பார்ப்பனர் இல்லாத உரிமையை பேசக்கூடிய ஒரு இயக்கம் உருவாகிறதோ அங்கெல்லாம் அதற்கு எதிரான ஒரு சாமியார் கூட்டம் வேலை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்போ இது இந்த திராவிட அரசியல் அப்படின்றதை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. முக்கியமாக இதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் முக்கிய வேலைகளை உதயநிதி செஞ்சுட்டு இருக்கிறாரு. இந்த இதெல்லாம் பாருங்களேன், சமீபத்துல நம்ம போயிட்டு வந்தோம்ல அந்த பேச்சு போட்டி, அதுல வச்ச தலைப்பு எல்லாம் பாருங்க.
ஆமா,
ஏன் வேண்டும் மாநில சுயாட்சி, அண்ணா கண்ட மாநில சுயாட்சி, என்றென்றும் பெரியார் ஏன் அப்படின்றது, மானமிகு சுயமரியாதைக்காரர், இப்படியான தலைப்புகள் எல்லாம் மாணவர்களை ஊக்குவித்து பேச வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பெரியார் என்றும் ஏன்
அப்போ இந்த அரசியலை வட்டமிட்டு ஒரு ஒன்றிய சாமியார் அரசியல் இதற்கு எதிராக வேலை பார்க்க தொடங்கும். அதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும்.
அந்த பொறுப்பு திமுகவுக்கும் இருக்கிறது.
அந்த பொறுப்பு திமுகவுக்கு இருக்கிறது.
எச்சரிக்கையோடு அணுகுவார்களா அப்படிங்கிறதையும்
ஆமா, உதயநிதியும் கூட சனாதன எதிர்ப்பு மாநாடு அது எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு தன்னை நிரூபித்திருக்கிறார். அந்த தளத்துல தான் ஒரு தவிர்க்க முடியாத தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுதான் பெரிய வெயிட்டேஜ் உதயநிதிக்கே கொடுத்தது.
ஆமா, தேசிய அளவுல.
இப்பயும் h raja கதறதுக்கான காரணம் என்ன? ஆன்மீக மாநாடு அப்படின்னு நீங்க சொல்ல முடியாதுன்னா, நீங்க சனாதனமும் ஒண்ணு ஆன்மீகமும் ஒண்ணு தானேங்க, அந்த சனாதனத்தை அழிப்பேன்னு சொல்லிட்டு நீங்க மாநாடு நடத்துவீங்களான்னு h raja கேட்கிறாருல.
ஆமா,
அப்ப எச் ராஜாவின் தூக்கத்தை கெடுத்தது வந்து முருகன் மாநாடு அல்ல, எச் ராஜாவின் தூக்கத்தை கெடுத்தது சனாதன ஒழிப்பு மாநாடு. அதுதான் திமுகவுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஒரு பெரிய கிரைசிஸையும் வெயிட்டேஜையும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட உருவாக்கி கொடுக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருந்த விஷயம் என்னன்னா, மாவட்டத்துக்கு 10 பேராவது இந்த சனாதனத்தை எதிர்த்து பேசுறாங்க, அந்த மாநாட்டு சம்பவத்தை குறிப்பிட்டு பேசுறாங்க, தேசிய அளவுல தமிழ்நாடு எப்படி வழிகாட்டுதுன்னு பேசுறாங்க.
ஆமா
அப்ப இளைஞர்களை வந்து அப்படி ப்ரொக்ரெசிவா போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது திமுக ஒரு பக்கத்தில் அப்படின்றதையும் நம்ம மறந்து விடக்கூடாது அப்படின்றதையும் இங்க பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது பாஜகக்குள்ள இந்த பூகங்கங்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. இது என்ன அளவுக்கு போக போகுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே RN Ravi அவர்கள் அழைப்பதன் பேரில் h raja அவர்கள் போய் சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு. எதுக்கு h raja அவர்கள் ஆளுநரை சந்திக்கிறாரு அப்படின்னும் போது, இவ்வளவு நாள் என்ன உருட்டிக்கிட்டு இருந்தாங்க, ஆளுநர் வந்து தனி பதவி, அது ஒரு மாண்பு மிகுந்த ஒரு பொறுப்பு மிகுந்த ஒரு பதவி, அதுக்கும் bjpக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதையும் அந்த பர்னிச்சரையும் உடைச்சிட்டாரு h raja. பத்திரிகையாளர்கள் வெளியில வந்ததற்கு பிறகு bjpயின் ஒருங்கிணைப்பாளராக கன்வீனியராக நான் வந்து தேர்வு செய்யப்பட்டதற்கு ஆளுநர் RN Ravi அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்று விட்டேன் அப்படின்னே சொல்லிட்டாரு. நீங்க ஒரு கட்சியினுடைய மாநில ஒரு ஒரு குழுல ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறீங்க, நீங்க எதுக்கு தனிமையாக இருக்கக்கூடிய மேன்மை பொருந்திய ஒரு அமைப்பின் தலைவர்கிட்ட போய் ஒரு பொறுப்புல இருக்கிறவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறீங்க அப்படின்னு கேட்கும் போதே வெளிப்படையா இனிமே வந்து பூசணிக்காய் எல்லாம் மறைக்க முடியாது. ஆமா வரும். அப்ப என்ன விசாரிக்கும் போது வருதுன்னா, உங்களுக்கு வெளியில தெரிஞ்சது தாங்க 6 கன்வீனியர்ஸ் 6 ஒருங்கிணைப்பு, இப்போ 7ங்க.
மொத்தம் 7ஆ?
அவரு RN Ravi அவர்களும் அந்த லைன்ல இருக்கிறாரு அப்படிங்கிறது தான். இதை எங்க இருந்து தொடங்கணும் அப்படின்னா, ஆளுநர் RN Ravi அவர்கள் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் விடுறாரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா வித்தின் 2 hours 3 ஹவர்ஸ்ல கோயம்புத்தூர்ல இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல இருந்தாலும் சரி, டெல்லியில இருந்தாலும் சரி, அண்ணாமலை குதிச்சுக்கிட்டு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை போட்டுருவாப்ல, அந்த லைம் லைட்டை தம்பக்கம் திருப்புவாப்ல.
ஆமாமா
இப்ப யார் யாரெல்லாம் அண்ணாமலைக்கு எதிராக இருந்தார்களோ அவர்கள் எல்லோரும் ஒரு அணியில் சேர்ந்து இருக்கிறார்கள். அவங்க எல்லாருமா சேர்ந்து திரும்பி அன்பு பரிசு அண்ணாமலை திரும்பி வரும்போது அந்த அன்பு பரிசை கொடுக்கறதுக்கு காத்து இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் வரக்கூடிய செய்தி. ஆனா டெல்லியில் இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை போகக்கூடிய இந்த 3 மாதம் கட்சியினுடைய கிராஃப் எங்க இருக்குன்றதை பொறுத்து அண்ணாமலை இருக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்ந்து இருக்கிறார்கள்.
ஆமா. இது வந்து இந்த old guard versus young Turks அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்ல ஒரு பிரச்சனை நடந்துச்சு இந்திரா காந்தி பீரியட்ல. இந்த காமராஜர் இந்த குரூப் பூரா வந்து நிஜலிங்கப்பா இவங்க எல்லாம் சிண்டிகேட்டு.
ம் ம்
இந்திரா காந்திக்கு ஆதரவா ஒரு இளம் துருக்கியர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு டீம் சந்திரசேகர் தலைமையில ஃபார்ம் ஆகி இந்த சிண்டிகேட்டுக்கு எதிராக வன்மத்தை பரப்புறது, ஊழல் புகார்கள்.
ம் ம்
இப்ப எப்படி இப்ப ராஜஸ்தான்ல அசோக் கெலாட் அவருக்கு எதிராகவே யாரு போராடுவான்னா சச்சின் பைலட் போராடுவாரு.
ம்
இப்ப இந்த மாதிரி ஒண்ணு நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப இது அந்த மாதிரி பிரச்சனை தான். இந்த h raja வகைரா பூரா வந்து பழைய குரு கோஷ்டி, பழைய கோஷ்டி வெர்சஸ் புது கோஷ்டின்ற பஞ்சாயத்து உள்ள போய்கிட்டு இருக்கு.
இல்ல, பழைய கோஷ்டிலேயே ஒரு குரூப் அதிருப்தியில இருக்கிறாங்க, அது இன்னும் கொடுமை.
ஆமா
அதுதான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் சரி, KT Raghavan அவர்களும் சரி, வானதி சீனிவாசன் அவர்களும் சரி, மோஸ்ட் சீனியரு சீனியரு ஜூனியருன்னு
ஆமா, ஜூனியர்னு 3 தரையில பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு.
இது கட்சிக்குள்ள நடக்குதா? திமுக udhayanidhi stalin அவர்கள் car race நடத்தினாரா?
ஆமா,
அண்ணாமலையை பார்த்து கட்சிக்குள்ள வந்தேன்னு ஒரு 4-5 குரூப் வந்தாங்கல்ல, செல்வம் அவங்க பேர் என்ன, இந்த கார் ஓட்டுவாங்களே அலிசா, அவங்க எல்லாரும் டேக் டைவர்ஸ்ன்னு போட்டு udhayanidhi stalin சூப்பரா பண்றாரு வாழ்த்துக்கள்ட்டாங்க.
நம்ம வினோஜ் பி செல்வம் அவங்கெல்லாம். ஆமா, அலிசா அப்துல்லா.
டேய், இவரு வினோஜ் பி செல்வம்லாம் முத ஆளா போய் ரேச பக்கத்துல ரேச
அப்படியே பம்பிங்கா இருக்கிறாராமே அவர்லாம், ட்விட்டர் போடுறாரு.
அவர் உட்கார்ந்து விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க கட்சிக்காரங்க. இதுவா அப்படியா, விடியலா இது, அதுவா இது, இந்த ரோடுலாம் வெளிச்சமா இருக்கு, நாய் உள்ள வந்துருச்சு, இது நடக்குது அது நடக்குது, இது நல்லா இருக்கு.
அத தள்ளி வைங்க, இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு. அப்ப கட்சி வந்து கலகலத்து போயிருக்கிறது. திமுக அப்படிங்கிற கட்சிக்கு உள்ள பல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு ஒரு புலனாய்வு பண்ணி நான் வந்து அரசியல் பேசுறேன்னு சொல்லக்கூடிய பலருக்கும் ஒரு மண்டு மண்டுன்னு ஒரு அடி விழுந்திருக்கிறது. அந்த பக்கம் ஒண்ணுமே இல்ல பாஸ், அது அந்த பக்கம் நியூட்ரலா ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் தான் உள்ளுக்குள்ளேயே சிதலம் அடைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. எனிவே திமுக தரப்புல வந்து they are very happy. அவங்களுக்குன்னு எதிராக ஆர்கனைஸ் ஆகி ஒரு ஃபோர்ஸ் 26ல கிடையாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க.
ஆமா.
அதோடு சேர்த்து சில முயற்சிகள், இப்போ இந்த நான் முதல்வன் திட்டமா இருக்கட்டும், இந்த 1000 ரூபாய் மகளிருக்கா இருக்கட்டும், இலவச பேருந்தா இருக்கட்டும், மாணவிகள் மாணவர்களுக்கான 1000 ரூபாய் உதவியா இருக்கட்டும், இப்ப நடத்துற இந்த கார் ரேஸ் மூலமா இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது எதிர்கட்சியினர் பாராட்டுவதா இருக்கட்டும், இப்போ வெளிநாடு போய் முதலீடுகளை வாங்குகிறாருன்னு சொல்லி இப்போ தொழில் முனைவோர்கள் இவங்க ரிலேட்டடா இருக்கக்கூடியவர்கள் ஆதரிக்கிறதா இருக்கட்டும் சரி, கோயம்புத்தூர் இந்த மாதிரியான பகுதிகளில் நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளா இருக்கட்டும், தொழில்துறை ஒப்பந்தங்கள் பதிவாகி இங்கே வரக்கூடிய நிறுவனங்களா இருக்கட்டும், ஜப்பானோடு போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மெட்ரோக்கள் இங்கே உருவாக்கப்பட்டு பணமே bjp கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இங்கே மெட்ரோ ரெண்டாம் கட்ட வேலைகளை தொடங்குங்கன்னு ஒரு பக்கம் வேலை நடக்கிறதா இருக்கட்டும், பிஎம்ஸ்டி மாதிரியான நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் சண்டை செய்வோம்னு ஷோ பண்ற விதமா இருக்கட்டும், இப்படி எல்லாத்தையும் தனக்கான பந்துகள்ல திமுக வந்து அடிச்சும் ஆடுது, தூக்கியும் அடிக்குது.
ம் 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 ம்
அப்ப அந்த ஒரு ஸ்பேஸை வந்து திமுக கரெக்டா 26 வரைக்கும் இப்படியே பொத்தி பொத்தி எடுத்துட்டு வந்து மணிமேகலை உன்னைய ஒப்படைக்கிறேன் தானே மக்கள் முன்னாடி காட்டினா போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க.
ஆமா ஆமா
நீங்க இந்த பக்கம் இப்படி அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா 26 எலெக்ஷன் வந்து ஒரு கிளீன் ஸ்வீப்பா திமுக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஊடகவியலாளர்களா சொல்லுவது எங்களுடைய கடமை.
ஆமா
புரிஞ்சுக்கோ, முழிச்சுக்கோ, உஷாராய்க்கோ. அது என்ன புரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ, விஜய் ரசிகா தெரிஞ்சுக்கோ,
ஆமா, பாட்டு புரிஞ்சுக்கோ. ஆமா ஆமா ஆமா. அந்த அவர்லாம் எங்க இருக்கிறாருன்னு தெரியல.
ஜோசப் விஜய் தமிழனா, ஜோசப் விஜய் தமிழனா.
அந்த பாட்டை பாடுறதுக்கு இப்ப பாடுறவர் புலவர், பாட வைக்கிறவர் இருக்கிறார்ல அவர் புரவலர். அந்த புரவலர் யாரு தெரியுமா?
H Raja.
Arjun Sampath தான் அன்னைக்கு புரவலர். அந்த புரவலரை பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் இவர் இப்ப பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு. என்னன்னு, விஜய் வந்தா நாங்க வரவேற்போம்.
அப்படிங்கிறாரு.
ஆமா,
இவ்வளவு முத முதல்ல தமிழ்நாட்டுல விஜய வந்து ஜோசப் விஜய்னு அடையாளப்படுத்தி காட்டி அவருக்கு சும்மா இருந்த மார்க்கெட்டை இன்னொரு படி மேல ஏத்தி விட்டவர் அவர்.
எகிற விட்டு.
அப்பேற்பட்ட தலைவன். இப்போ இதெல்லாம் தான் நம்மளுக்கு ஒரு சில கேள்விகள் எழுப்போம். விஜயை ப்ரொமோட் பண்றதுக்கு உண்டான வேலைகளையும் செய்யறாங்களா அப்படிங்கிறதெல்லாம்.
ஆமா, அது என்ன டவுட் வருதுன்னா, அவரும் ஜோசப்பை விட்டுறாரு, இவங்களும் வந்து வரவேற்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு ஒரு குழப்பம் ஏற்படுது.
ஆமா,
இப்ப திமுக மேல உங்க விமர்சனம் வைக்கிறாங்க, பாஜகவோடு சமரசமானு. என்னத்த சமரசம்னு எனக்கும் தெரியல. நான் மாநில கல்விக் கொள்கையை குறித்து இன்னைக்கும் கூட ஆளுநரை கடுமையா விமர்சிச்சு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியிருக்கிறாரு. கடந்த ஒரு வாரமா வந்து மாநிலத்துக்கு சமர சிக்ஷா அபியான்ல நிதி வரலன்னு திமுக போராடிக்கிட்டு இருக்கு. இப்படி கடுமையான போராட்டங்கள், விமர்சனங்களை எதிர்கொண்டு அந்த அரசியலை செய்வது அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து நீந்தி கொண்டு அந்த நீச்சல் வந்து இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது அப்படின்ற வகையில
நெருப்பாற்றில் நீந்தி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கிடையில இவங்கள்ட்ட வேற கற்பனை நிரூபிக்கிறதுக்கு வரணும்.
ஆமா
தீக்குளிச்சு காட்டு, ஏன்டா ஏற்கனவே நெருப்புல தான்டா நீந்திக்கிட்டு இருக்கேன், மறுபடியும் நான் தீக்குளிக்கணும்னு சொல்லு.
தீ குளித்து கொண்டுதான் இருக்கிறார். ஆமா, இப்ப இதுல வந்து விஜய் மட்டும்தான் வந்து எந்த பக்கமுமே வாயை திறக்காம அமைதியா இருக்கிறார். அப்ப டவுட் அங்கதான் வருது.
கவலையே படாதீங்க, 23ஆம் தேதி மாநாடு முடியட்டும், அதுக்கு பிறகு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வரட்டும், அண்ணன் வர்றாரு, வழியை விடுறோம்.
மண்டே வரமாட்டாரு, கண்டிப்பா வரமாட்டாரு பத்திரிகையாளர்களை சந்திக்க.
வரட்டும் வரட்டும், மக்களை சந்திக்கணும்ல, மக்களிடம் வந்து நிக்கணும்ல, அதுதானே ஜனநாயகம். அப்படி ஒரு நாள் வரட்டும், அப்போது அவருடைய அரசியல் புரிதல் என்ன அப்படிங்கிறத தமிழ்நாடு புரிந்து கொள்ளும்.
அவர் இப்ப வரைக்கும் பனையூர் மக்களே சந்திக்கலைங்க. அந்த வீட்டு வாசல்ல போய் காவை காத்து கிடந்து பார்க்க முடியாம திரும்பி வந்தவன் தான் பல பேரு.
ஆமா, உண்மைதான், யதார்த்தமான உண்மை. அவர்கள் இப்ப புதுசா அரசியல் வரணும், ஒரு யார் வேணாலும் அரசியல் வரலாங்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. நீங்க எல்லாம் நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க. மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஜோல்னா பைய மாட்டிக்கிட்டு இன்னமும் தெருக்களில் சுத்தி கொண்டிருக்கக்கூடிய இடதுசாரிகளுக்கு இல்லாத தகுதியும் திறமையும் சூழலும் உங்களுக்கு எந்த காலத்திலையும் வரப்போறதில்லை.
ஆமா,
அவர்கள் உணர்ந்து கொண்ட எங்களுடைய வழியை ஒரு காலமும் நீங்கள் உணரப்போவதில்லை. அதனால நீங்க பேசக்கூடிய எலைட் வாதம் என்பது வேறு.
நீங்க படத்துல ஒரு ஹவுசிங் போர்டில் வசிக்கக்கூடிய நபரா கூட நடிக்கலாம். ஆனா அந்த ஹவுசிங் போர்டு மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு ஜி செல்வா மாதிரியான ஆட்கள் வந்துதான் போராட முடியுமே தவிர உங்களுக்கு அந்த மக்களோட பிரச்சனை என்னன்னே தெரியாது.
ஆமா,
நீங்க ஹவுசிங் போர்டு செட்டு போட்டு தான் உள்ள போவீங்களே தவிர ஹவுசிங் போர்டுன்ற அந்த செட் ப்ராப்பர்ட்டிக்குள்ள உங்களால போயிட்டு அரசியல் பண்றதுன்றது முடியாது, உங்களுக்கு தெரியாது. அதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கே பல ஆண்டுகள் ஆகும் அப்படின்றதுதான் பிரச்சனை. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் தான் புஷி ஆனந்தை நம்பி இப்போது களத்தில் பாய்கிறார் அண்ணன் புலி.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நன்றி.